இந்த மாதிரி வேலை வாய்ப்பு வந்து இளைஞர்களுக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு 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 விஷயமாக சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் போற பொண்ணுங்களுக்கும் சரி பசங்களுக்கும் சரி அவங்களுக்கு தேவையான அந்த 1000 ரூபாய் மாதம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தொகையாக தலைவர் கருதுறாங்க. ஆனா இந்த தடவை இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும், நீங்க திமுகவுக்கு வாக்களித்து எங்களால் வாதாடி போராடி தான் இதை பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக வாதாடி போராடி தான் பெற வேண்டும். அதனால நீங்க கண்டிப்பாக உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு பெருவாரியான ஒரு வாக்கு வித்தியாசத்துல எங்களை ஜெயிக்க வைப்பீங்கன்னு நம்பி வாக்களிப்பீர். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன்.